அடியன் அபிப்பிராயப்படி பித்திருக்கள்லாம் சாபம் போடவே மாட்டான். அவள்லாம் ரொம்ப நல்ல பித்திருக்கள். அதுவும் இந்த பட்சத்தில் உட்காந்து நான் சொல்லக்கூடாது. பட்சமே மகாலய பட்சம். மகாலய பட்சத்திலே நம்ம தர்ப்பணம் கொடுக்கச்சே அவளுக்கு பேர் சொல்றதே காருணிக பித்ருன்னு சொல்றோம். கருணையே உருவான பித்திருக்கள்னால் அந்தந்த குழந்தைய அப்பா அம்மா கூட அடிப்பா. வேலை பளு, ஒரே சேட்டை பண்றது, தொந்தரவு பண்றதுன்னா முதுகுல ஒன்று வெயின்வா. தாத்தா பாட்டி என்னைக்கான முதுகுல வச்சு பார்த்துருக்கீங்களோ? அவளுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அவளுக்கு ஆசை அடிக்கவே கூடாது, பேத்தினா அடிக்கக்கூடாது, பேரனா அடிக்கக்கூடாது. இன்னும் கொள்ளு தாத்தாவாக இருந்தால் என்ன ஆகும்? எள்ளு தாத்தாவாக இருந்தால் என்ன ஆகும்? எள்ளை வாங்கிக்கிற ஆகாசத்தில் இருக்கிற பித்திருக்களாக இருந்தால் என்ன ஆகும்? அவள் எதுக்கு சாபம் போட போறா? அதனால இது ஏதோ சாபம்னு சொல்லிக்கிறமே தவிர அவர்கள் மனம் வருத்தப்பட்டிருக்குன்னு வேணா சொல்லலாம். நாம நடந்துக்க வேண்டிய முறையில நடந்துக்காத போயிட்டோம்னால், ஓ நம்ம குலத்துல பிறந்த ஒரு பிள்ளை பொண்ணு போய் இப்படி இருந்துட்டானே, இது நமக்கு நல்லது இல்லையே அப்படின்னு அவர்கள் மனசு வருத்தப்படும். பட்டா பகவான் வெறுமை இருக்கிறது இல்லை, அவ சாபம் போட மாட்டா. ஆனா ஒரு நல்லவனுடைய மனசை நீ புண்படுத்திட்டேன்னு அவர் கணக்கு புஸ்தகமும் கையுமாவே இருப்பார். அடுத்தது உடனே உனக்கு ஒரு பாபம் என்ன பண்ணேன்னால் அதை நாம தெரியாத பிதிரு சாபம்னுடுறோம். பிதிரு வருத்தம், நாம பண்ண தப்புக்கு பித்திருக்கள் பண்ற வருத்தம். அதே சமயம் கூடவே ஒன்று சந்தோஷப்பட்டுக்கணும். நான் ஏதோ ஒன்று தப்பு பண்ணேன், எங்க தாத்தா ரொம்ப வருத்தப்பட்டார், அது எப்ப சரியாகும்? அந்த தப்பை மாத்திக்கணும்னு நான் முதல் முயற்சி எடுத்த உடனே தாத்தா புத்தியை மாத்தி விடுவார். ஆனா வேலை பார்க்குறவனா இருந்தா மொத்த தப்பையும் சரிப்படுத்தி கொடுத்தா தான் புத்தியை மாத்திப்பான். சம்பளம் கொடுக்குறவா அவ்வளவுதான் பண்ணுவா. தாத்தா பாட்டி அப்படியா? அதனால பித்திருக்களே கூட ஒரு துளி ஆமாம்பா தப்பா போச்சு மாத்திக்கிறேன், க்ஷாமியஸ்யஹோ தது அபிசந்தி விராம மாத்திராத்துன்னு கூரத்தாழ்வான் சாதிக்கிறார். எத்தனைக்கு எத்தனை தப்பு பண்ணியிருந்தாலும் இனிமேல் அதை மாட்டேன்னு ஓரடி எடுத்து வை, அதே பித்திருக்கள் அத்தனை சாபத்தையும் வரமா மாத்திடுவா. சாபத்தை அவர் கொடுக்கவே போறதில்லை, அது அவர்களுக்கு இருக்கிற வருத்தம். அந்த வருத்தத்தை போக்கணும்னா எப்படி போக்குறது? இனிமே நல்லவனா இருந்தா போக்க முடியும். நேத்தி வரைக்கும் என்ன நடந்ததுங்கிறது என் கையில் இல்லை. நாளையிலேருந்து இன்னைக்கு ராத்திரியிலேருந்து ஒழுங்கானவனா இருக்க முடியுமா? அதனாலதான் யோகமய சமத்துவம், எல்லாரையும் சமமா பார்க்க தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கறதுக்கு முயற்சி தான் எடுக்கலாம். முயற்சிக்கு பித்திருக்களும் அனுகிரகிப்பா, தேவர்களும் அனுகிரகிப்பார்கள், பகவானே அனுகிரகிக்கிறான். இது வரைக்கும் அடிப்படையில் வச்சுப்போம். அதனால கர்மயோகம்னு சொன்னால் சாஸ்திரம் சொன்னபடிக்கு எனக்கென்று விதிக்கப்பட்ட கர்மங்களை விருப்பமற்று பெருமானிடத்தில் நம்பிக்கையோட நான் செய்கிறேங்கிற புத்தியை விடுத்து செய்வது, இதுதான் கர்மயோகம். இது நான் செய்கிற வேலையிலையானால் இப்போதைக்கு எந்த வேலையில் எடுத்துட்டு இருக்கீங்களோ செய்யுங்கோ. ஆனால் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட வேலை அவனவன் வர்ணம் தர்மம். நீங்க இல்லறத்தவர்களா இருந்தா இல்லறத்துக்குன்னு தர்மம், பிரம்மச்சாரியா இருந்தா கல்யாணம் ஆகலைன்னா அதுக்கு தர்மம், சன்னியாசியா இருந்தா அதுக்கு தர்மம், வானப்பிரஸ்னா இருந்தா அதுக்கு தர்மம். யாரார் எந்தெந்த தர்மத்தின்படி இருக்கிறீர்களோ அததுக்கு அவர் பட்டியல் வச்சிருக்கார். அந்த தர்மத்தின்படி தான் நான் நடந்துக்கணும். பிரம்மச்சாரி இல்லத்தவனாட்டம் நடக்கக்கூடாது. ஒரு கல்யாணம் ஆயிடுத்துன்னா வெத்தலை பாக்கு போட்டுக்கலாம், சந்தனம் பூசிக்கலாம். பிரம்மச்சாரி வெத்தலை பாக்கு போட்டுக்கூடாது, சந்தனம் பூசிக்கூடாது.
கல்யாணம் ஆகலைன்னா கிடையாதுன்னு சொல்லியிருக்கு. கல்யாணம் ஆனா வெத்தலை பாக்கு நான் போட்டுண்டா என்னன்னு கேட்டா என்னன்னு கேட்டா தெரியாது. தெரியும், எனக்கு தெரியாது, தெரிஞ்சவனுக்கு தெரியும். இது இது இருந்தா படிப்பு வராதுன்னு அர்த்தம். பிரம்மச்சாரிங்கிறதுக்கு தகுந்து இருக்கணும். அவனுக்கு புலனடக்கம் வேணும்னால் இன்னென்ன லாகிரி வஸ்துக்கள் கொஞ்சம் கூட ஆத்மாவனுடைய சுத்தியை குறைக்கக்கூடிய வஸ்துக்களாக இருந்தால் கூடாது அப்படின்னு எழுதி வைத்திருக்கா. இதெல்லாம் அடிப்படை தகுதிகள். இந்த தகுதிகளோட தான் நாம் முன்னேறி ஆக வேண்டும். ஒரு சில விஷயங்கள் என்னன்னு பார்த்துருக்கோம். அதனால யோகம் யோகம்ங்கிறது சமத்துவம். அதை வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஆத்ம ஞானம் வேணும், பரமாத்ம ஞானம் வேணும். இத்தோடு தான் யோகி இருக்கிறான். சில விஷயங்கள் நாம் நம்முடைய வீட்டிலேயே எப்படி கர்மயோகத்தை செய்யலாம் இப்ப புரிஞ்சுது. ஞானம் என்ன வளர்த்துக்கணுங்கிறது தெரிஞ்சது. அன்றாட ஏதோ பண்ணணுங்கிறீரே, அதை பத்தி பகவான் என்ன சொல்லியிருக்காருனால் ஒரு பதிமூணு வகையா பிரிக்கிறார் பகவத்கீதையிலே நாலாவது அத்தியாயத்தில். இதுல எதை வேணா நீ பண்ண அர்ஜுனா, இது எல்லாமே கர்மயோகம் தாங்கிறார். இதுல நீங்க எது வேணா பண்ணலாம். ஸ்லோகத்தை சொல்லிடுறேன், என்னன்னு குறிப்பு வச்சுடுங்க. இதுல எது நம்மால முடியுமோ பண்ணலாம். முடியறது ஒண்ணு, விருப்பம் இன்னொன்னு. எனக்கு முடிஞ்சும் இருக்கணும், இல்லைன்னா எனக்கு அதுல விருப்பம் இருக்க வேண்டும். அதுல ரொம்ப சின்ன சின்னதெல்லாம் சொல்றார். சின்ன விக்கிரகம், ஒரு பொம்மை எழுந்துள்ள பண்ணிட்டு அவருக்கு புஷ்பம், மாலை, சந்தனம் இதெல்லாம் சமர்ப்பித்து பிரசாதம் எல்லாம் பண்ணி அந்த விக்கிரகத்துக்கு சமர்ப்பித்து பூஜை பண்ணு. தேவ பூஜை அப்படிங்கிறது ஒரு வழியாவே சொல்றார். யாத்திரை போறத ஒரு வழியா சொல்றார். க்ஷேத்ராடனம், புண்ணிய யாத்திரை, தீர்த்த யாத்திரை. தீர்த்த யாத்திரை கர்மயோகத்துல ஒரு வகைங்கிறார். பிராணாயாமத்தை கர்மயோகத்துல ஒரு வகைங்கிறார். ஹோமம் பண்றது கர்மத்துல ஒரு வகைங்கிறார். இப்புலனடக்கம் கர்மத்துல ஒரு வகைங்கிறார். தானம் கொடுக்கறது ஒரு வகைங்கிறார். என்னால் ஒவ்வொரு ஸ்லோகமா பார்த்தால் இதுல எது வேணுமோ நீங்க தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். சின்ன சின்ன யோகங்கள் கூட கர்மயோகம் ஆகிவிடுகின்றன. பிரம்மாக்னாவ் அபரே யஜ்ஞம் தெய்வமேவாபரே யஜ்ஞம் யோகின பர்யுபாசதே. நாலாவது அத்தியாயத்திலே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறாவது ஸ்லோகத்தை நடத்துல சொல்றார். தெய்வமேவாபரே யஜ்ஞம். எத்தனை பேர் வீட்டிலே சின்ன பகவானுடைய விக்கிரகம் இருக்கு? அது உங்கள் இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், அவசியம் இருக்கணும். இருந்து பூஜை பண்ணு பூஜை பண்ணுங்கிறாளேன்னா அது கர்மயோகத்தினுடைய ஒரு வகை. நமக்கு இது தெரியாமலே நம்ம வாழ்க்கை முறையில பெரியவர்கள் சேர்த்து விட்டுருக்கா. எல்லார் வீட்லயும் ஒரு படமாவது இருக்காதா? ஒரு குட்டி கண்ணன் இருக்க மாட்டாரா? ஏதோ ஒரு தவழ்ந்த கண்ணன் இருப்பார். உங்களுக்கு யார் இஷ்ட தெய்வத்தையும் இருப்பா. ஒரு சின்ன மகாலட்சுமி, கஜலட்சுமி படம் நிச்சயமா எல்லாரும் வச்சிருப்போம். ராமர் படம் யார்கிட்ட தான் இருக்காது. அதனால ஒரு தெய்வத்தை எழுந்தருளை பண்ணி கொண்டு அதற்கு தினப்படி பூஜை செய்தல், இது சிலருக்கு விருப்பம். பண்ணு. தெய்வமேவாபரே யஜ்ஞம் யோகின பர்யுபாசத்தே. ரெண்டாவது ரொம்ப சுலபமா ஒண்ணு சொன்னாரா?
இப்போ அடுத்த ரெண்டு கட்டமானதா சொல்ல போறார். ரெண்டு ஹோமம் பண்ணணும், அதுக்கு நெருப்பே வேண்டாமா, நெய்யே வேண்டாமா, கரண்டியே வேண்டாமா, ஆனா ஹோமம் பண்ணலாங்கிறார். நெருப்பு ஹோம குண்டம் இல்லாமலே நாள் ஆமா இருக்கு. வெளியில இத்தனை விஷயங்கள் இருக்கா? பார்க்கறதுக்கு வேண்டிய நல்ல ரூபம், ஆரோ கச்சேரி நடக்கிறது, கேட்கறதுக்கு வேண்டிய நல்ல சங்கீதம், தொடறத்துக்கு மெத்து மெத்துன்னு புஷ்பம், முகர்றதுக்கு ரொம்ப நல்ல புஷ்பம், படுக்க அப்படி தொட்டாலே அரை அடி முக்கால் அடி உள்ள போகிறது. அதை போல சௌரியமா பல விஷயங்கள் வெளியில இருக்கா. இந்த சுகத்தை எல்லாம் நான் அனுபவிக்க போறதில்லை, இந்த ஒரு நாள் எந்த சுகத்தையும் நான் அனுபவிக்க மாட்டேன் என்று வெளியில இருக்கிற விஷயங்களெல்லாம் உன் புலன்களாகிற நெருப்புல ஆகுதி கொடுங்கிறார். நம்ம புலன்களே நெருப்பு, கண்ணு காது மூக்கு நாக்கு தான் நெருப்பு. அந்த நெருப்பிலே இன்னைக்கு ஒரு நாள் வச்சுங்களேன், பல பேர் இன்னைக்கு நான் பேசலேன்னு வா, செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இன்னைக்கு நான் மௌன விரதம் பேச போறது இல்லை, இன்னைக்கு ஏகாதசி விரதம் அப்படின்னா கண்ணு முன்னாடி சக்கரை பொங்கல் வரும். அந்த சக்கரை பொங்கல்ங்கிற நெய்யை உன்னுடைய வாய்ங்கிற புலன்ல போட்டுடக்கூடாது. அதைத்தான் ஹோமம் பண்றாப்பில் ஆகுதி கொடு, பட்னியா இருக்கணும், அதை பார்த்துட்டே இருக்கணும். பார்க்காத இருன்னு சொன்னீர்னா கூட தேவையில்ல சுவாமி, பார்த்துட்டே இருந்து சாப்பிடாத இருக்க முடியுமா? ரெண்டெழுத்து பானை வச்சிருக்கோம் பாருங்க, கார்த்தால சாப்பிட்டா தான் நாளே ஓடும், பால் சாப்பிட்டாலாம் போறாது சுவாமி, கார்த்தால ஒரு தரம், மத்தியானம் ஒரு தரம், சாயங்காலம் ஒரு தரம் சாப்பிட்டா ஓடும்னா இருக்கும். அதை பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணலாமா கூடாதான்னு கேட்குறப்போ நம்ம எதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோமோ அதெல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்க முடியுமா? நாம நினைச்சுட்டு இருக்கிறதா. அதை ஒரே ஒரு நாள் நிறுத்துங்க. எதெல்லாம் நம்ம இல்லாம வாழ்க்கை இல்லைன்னு நினைச்சுட்டு இருக்கோமோ அதை ஒரே ஒரு நாள் நிறுத்தி பார்க்கலாமா? நிறுத்தினா என்ன ஆகும்? அது அந்த நிறுத்தி பயிற்சி பண்ணா அதுவே யோகம். நாம எதோ தேட வேண்டாம். இன்னைக்கு நான் கட்டில்ல படுத்துக்கிறதா இல்லை, புரட்டாசி மாசம் வருது, எத்தனை பேர் என்ன விரதம் வச்சுப்பா தெரியுமா? இந்த சனிக்கிழமையா இருந்தா இன்னத்தை சாப்பிட்றதில்லை இன்னத்தை சாப்பிட்றது இல்லைன்னு விடுவா. மார்கழி மாசம் வந்ததுன்னா சில பேர் விரதம் வச்சுப்பா. அவரவர்கள் ஒவ்வொரு சம்பிரதாயப்படிக்கு இன்னன்னது விரதம்னு வச்சுக்கிறாளோ இல்லையோ, அதை ஏன் அப்படி வச்சு பழகிறாள்னால் அன்னைக்கு அந்த விரதத்தை பழகி ஒரு யோகி ஆகணுங்கிறது தான் ஆசை. இல்லை இன்னொன்று, இந்த ஒரு மாசம் இது இருந்து பழகிட்டேன்னால் கொஞ்சம் தொடராதா? ஒரு நப்பாசை தான். ஒரு மாசனுடைய முப்பத்தொன்னாம் தேதி என்னைக்கு வருதுன்னு பார்த்துருந்தேன் நான் நிறுத்துறதுக்கு. எதுக்கு சுவாமி முப்பத்தொன்னாம் தேதி தேடுறீர்னால், ஆமாமா இந்த மாதம் முழுக்க இருந்தாச்சு, போரும் போரும் ஆச்சு, கோவப்படாதேன்னு ஒருத்தன் சொன்னான். எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விடுற, கோவப்படாதே. அப்படி கோபம் வராப்புல இருந்தா நூற்றி எட்டு தடவை ராமநாமத்தை சொல்லு, கோபம் போயிடுங்கிறதுக்காக அவன் சொன்னான். இவன் கோவப்படணும், ராம் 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 வேகமாக போச்சு. இல்லை நூற்றி எட்டு முடிச்சுட்டு கோவப்படுன்னு சொன்னீரேன்னா அவர் நூத்தி எட்டு முடிச்சுட்டு கோவப்படுன்னு சொன்னார். கோபம் வந்ததுன்னா தடுக்கிறதுக்காக நூத்தி எட்டு நாள். அதை போல விரதம் எதுக்கு? கண்டபடிக்கு புத்தி அலையாம இருக்கிறதுக்காக விரதம். அது முப்பதாம் நாள்னு பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நம்ம அந்த மாதிரி பலதையும் பார்க்கறது இல்லை. ஆனா அப்படி பார்த்து ஒரு நாள்னு வச்சுங்க போறோம், ரெண்டு நாள்னு வச்சு பார்ப்போம். அதைத்தான் ரெண்டாவது சொல்றார், பிரம்மாக்னாவ் அபரே யஜ்ஞம். என்னென்ன சுகபோகங்கள்லாம் வெளியில இருக்கோ அதை புலன்கள்ங்கிற நெருப்பில் ஆகுதி கொடுத்து பாரு. ஒரு நாள் பார், அரை நாள் பார். நம்மளால பட்னி கிடக்க முடியாதுன்னு இல்லை. காலை சிற்றுண்டியிலேருந்து மதியம் வரைக்கும் எல்லாரும் பட்னி இருக்கமே. அதனால அறவை நிலையமாட்டம் அரைச்சுண்டேவா இருக்கும்? அப்படி ஒன்றும் இல்லையா. கார்த்தால எட்டு மணிக்கு சாப்பிட்டோம்னா அப்புறம் ஒரு மணி வரைக்கும் இருக்கும். சில நாள் கார்த்தாலேருந்து ராத்திரி இருந்திருக்கும். சில நாள் ஒரே வேளை கூட சாப்பிட்ருக்கோம். வெளியூர் எங்கேயோ போகிறோம். கல்யாண அலுவல்கள் அதிகமாக இருந்ததுன்னா எத்தனையோ பேர் சாப்பிடக்கூட முடியாது, ஓடின்னு தான் இருக்கும். முடியும், முடியாதுங்கிறது இல்லை. இதுக்குன்னு உட்கார்ந்து ஆமாம் பகவான் இதை சொல்லியிருக்கார், என்னால் அது சாத்தியம் என்று தான் தொடங்கி பண்ணியாகணும். இது ரெண்டாவது வகை. புலன்களிலே வெளியில பார்க்குற விஷயங்களெல்லாம் கொண்டு விடுறது. அதுக்கப்புறம் மூணாவது, வெளி விஷயங்கள்லாம் கூட மூடிட்டேன். கண்ணு காது மூக்கையும் மூடிடணும். பார்த்துட்டே இருந்தேன்னா ஆபத்து. பார்க்க பார்க்க வேணும் வேணும்னு தான் தோணும். கண்ணு காதெல்லாம் மூடி இப்போ மூணாவது சொல்றார், மனம்ங்கிறத அக்னியா வச்சுக்கோ. மனத்தை ஹோமகுண்டமா வச்சு கண்ணு காது மூக்கையே அதுல நெய்யா குத்து. ஏற்கனவே சொன்னது என்ன? வெளி விஷயங்களையெல்லாம் நெய்யா வச்சுக்கோ, அதை கொண்டு கண்ணு காது மூக்குங்கிற நெருப்புல குத்து. இப்ப சொல்றது கண்ணு காது மூக்குங்கிறதையே நெய்யா வச்சுக்கோ, மனம்ங்கிற ஹோமத்துல கொண்டு சேர். மனம்ங்கிற நெருப்புல சேர்த்தா இது இன்னும் ஒரு படி மேல போறோம்னு அர்த்தம். வெளி விஷயங்களை மூடிட்டாலும் மூக்கு அப்படியே இழுத்துண்டு மனசு மட்டும் சக்கரை பொங்கல் கொண்டு போறா போல் இருக்கு அப்படின்னு மனசு ஓடிண்டே இருக்குமா? இப்ப அதுவும் அடங்கி ஆகணும். வெளியில இருக்கிற விஷயங்களையும் அடக்கணும், கண்ணு காது மூக்கையும் அடக்கணும். அந்த வாசனைக்காக சொல்ல வந்தேன். இப்போ அதான பிரசாதம் எடுத்துன்னு வரான்னு வச்சுங்க, இங்கிருந்தே அந்த வாசனை தெரியணும். கண்ணால பார்த்தே பிரசாதத்தை கண்டுபிடிக்கக்கூடாது. நீங்க என்னையே தான் பார்த்துட்டு இருக்கணும், நான் சொல்ற உபன்யாசத்தை தான் கேட்டுருக்கணும். ஆனா இன்னைக்கு பொங்கலா சக்கரை பொங்கலா எலுமிச்சம்பழ சாதமான்னு இங்கேருந்தே சொல்லணும். சொல்லணும்னு அது புலன் புலன்கள் அவ்வளவு தூரம் போகிறது கிரகிச்சுன்னு வருது, அதையும் தடுத்துடு, மனசுல கொண்டு அக்னியா சேர்த்துடு. இது மூணாவது வகை சொன்னார். அதனால பிரம்மாக்னாவபரே யஜ்ஞம் யஜ்ஞேன உபஜுஹ்வதி ஸ்ரோத்ராதீன் இந்திரியாண்யன்யே சம்யமாக்னிஷு ஜுஹ்வதி சப்தாதீன் விஷயான்யன்ய இந்திரியாக்னிஷு ஜுஹ்வதி சர்வாணி இந்திரிய கர்மாணி பிராணகர்மாணி சாபரே. புலன்களுடைய வேலை, பிராணனுடைய வேலை. இப்பதான் ஆஞ்சநேய சுவாமியினுடைய முக்கியமான அருள். வெளிப்புலன்களெல்லாம் கட்டுப்படணும், நம்முடைய பஞ்ச பிராணன்கள் கட்டுப்படணும். பிராண அபான வியான உதான சமானம், இந்த ஐந்து வாயுக்கள் கட்டுப்படுறதை தான் பிராணாயாமம்னு சொல்லுகிறோம். இது ரொம்ப முக்கியமானது. அதைத்தான் இந்த இடத்துல கும்பகம் ரேச்சகம் பூரகம் என்று மூன்று வித பிராணாயாமமும் கர்மயோகத்தினுடைய வழிங்கிறார். நாம் ஏதோ பிராணாயாமம்னா வெறும் மூக்கு பிடிக்கிறதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். கண்ணனுக்கு ரொம்ப பிடித்த கர்மயோகத்தில் ஒரு வகை பிராணாயாமம். உஸ்வாசம் நிஸ்வாசம், மூச்சை உள்ள இழுக்கிறோமா அதுக்கு பூரகம்னு பேர்.
மூச்சை வெளியில விடுறோமா அதுக்கு ரேச்சகம்னு பேர். மூச்சை நடுவுல அடுக்கு அடக்கிறோமா அதுக்கு கும்பகம்னு பேர். எதனால இந்த மூணு வச்சிருக்குன்னால் ஒவ்வொரு இடத்துல நம்ம உடம்புல ஒவ்வொரு பிராணன் இருக்கு. பிராண, அபான, வியான, உதான, சமான என்று ஐந்து பிராணன்கள். அது எந்தெந்த இடத்துல இருக்குங்கிறத உத்தரகாண்டத்திலேருந்து ஒரு அழகான சின்ன கதை ஹனுமானுடைய கதையோட சேர்த்து சொல்றேன். அபிருச்சத ததாராமஹ தட்சிணா ஆசிரயம் முனின் பிராஞ்சலிர் நிர் பிராஞ்சலிர் வினயோபேத இதமாக வச்சோர்த்தவது. ராமராவண யுத்தம் முடிஞ்சு போச்சு, ஆஞ்சநேயரை பத்தி கதை சொல்றேன் அப்படின்னு அகஸ்தியர் ஹனுமானுடைய அவதாரம் சிறப்பை பத்தி சொல்ல வந்தார். ந பலே வித்யதே துல்லியா ந கதௌ ந மதௌ பரஹ அமோக சாபைஹி சாபஸ்து தத்தோஸ்ய முனிபிப் புரா ந வேத்தாகி பலம் சர்வம் பலி சன்னரிமர்தன. அகஸ்தியர் சொல்றார், நல்ல புத்தி, நல்ல பலம், நல்ல புலனடக்கம் எல்லாம் உண்டு. ஆனா ஆஞ்சநேயருக்கு தனக்கு என்ன பெருமை இருக்குன்னு தனக்கே தெரியாது. ஏன்னா அப்படித்தான் ரிஷிகள்லாம் அவருக்கு சாபம் போட்டிருந்தா, அதனால தம் பெருமை அவருக்கு தெரியாதுன்னார். அப்படியா? ஆனா நான் பார்த்த வரைக்கும் ஆஞ்சநேயர் ரொம்ப பலிஷ்டராச்சே, அவர் தான் சீதையை தேடி கண்டுபிடிச்சுன்னு வந்தார், அவர் யார் அப்படின்னு ராமன் கேட்கிறார். ஆமா, பிரஜாபதியினுடைய பிருகஸ்பதியினுடைய பிள்ளை கேசரின்னு பேர். கேசரிங்கிற வானரோத்தமனுக்கும் அஞ்சனாதேவிக்கும் கல்யாணம் ஆச்சு. அஞ்சனாதேவி குழந்தையை பிரார்த்தித்தாள், பலவிடங்களிலும் சென்றாள். இன்னும் வேண்டாத கடவுளிலே வாயு பகவானுடைய அனுகிரகத்தால் ஒரு குழந்தை பிறக்கிறது. சாலீசூக நிபாபாசம் பிராசூதேமம் ததாஞ்சனா பலான் ஞாகர்த்து காமாவை நிஷ்கிராந்தா கஹனேவரா. குழந்தையை பெற்றாள். இன்னைக்கும் திருமலை திருப்பதி மலைக்கு ரெண்டாவது யுகத்தில் அஞ்சனாத்ரின்னு பேர். முதல் யுகம் கிருத்தயுகத்துல விருஷபாத்ரின்னு பேர், ரெண்டாவது யுகத்துல அஞ்சனாத்ரின்னு பேர், மூணாவது யுகத்துல சேஷாத்ரின்னு பேர், நாலாவது யுகத்துல வெங்கடாத்ரின்னு பேர்.